நானும் சைந்தவியும் பிரிந்துவிட்டோம் ஜிவி பிரகாஷ்குமார் விளக்கம். பாலாவிடம் மட்டும் நான் கணக்கு கேட்க மாட்டேன் லாரன்ஸ் பேட்டி. தளபதி விஜய் போன்று நடந்து கொள்ளும் ஆக்டர் கவின். சட்டப்படிப்பிற்கு தேர்வான மாற்றுத்திறனாளி மாணவி. டோனியை காண டென்ட் போட்டு தங்கிய இளைஞர். யூடியூப் நிறுவனத்திற்கு கடிதம் அனுப்ப முடிவு. ஏழு வருடங்களுக்கு பிறகு நீர் யானை பெண் என்பது கண்டுபிடிப்பு. உடுமலையில் சிறுமி கர்ப்பம், ஒன்பது பேர் கைது. புண்படுத்தும் வகையில் பேசமாட்டேன் சவுக்கு சங்கர் பேட்டி. சவுக்கு சங்கர் மீது குண்டாஸ் பாய்ந்தது. கல்லூரி மாணவர் வெட்டி கொலை, மூன்று பேர் கைது. அண்ணாமலை மீது வழக்கு, ஆளுநர் மாளிகை விளக்கம். திருச்சியில் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு விசாரணை. நீங்க என்ன ஆளுங்க, உங்களுக்கு முடி வெட்ட முடியாது. திருவள்ளூரில் தொண்ணூத்தெட்டு கிலோ குட்கா பறிமுதல். தாமரையை அணைத்து எழுபதாவது பிறந்த நாளை கொண்டாடிய இபிஎஸ். அதிமுக இபிஎஸ்க்கு தளபதி விஜய் பிறந்தநாள் வாழ்த்து. யூடியூபர் சவுக்கு சங்கருக்கு ஒரு நாள் விசாரணை. சவுக்கு சங்கர் தாக்கப்பட்டாரா என விசாரணை செய்ய வேண்டும் இபிஎஸ் கோரிக்கை. நடிகர் சங்க கட்டிடத்திற்கு தனுஷ் ஒரு கோடி நிதி உதவி. எழுபதாவது பிறந்த நாளை எழுபது கிலோ கேக் வெட்டி கொண்டாடிய இபிஎஸ். சவுக்கு சங்கர் மீது பாய்ந்தது குண்டா சட்டம். ஜிவி பிரகாஷ் மற்றும் சைந்தவி இருவரும் பரஸ்பர பிரிவு. தேர்தல் முடிவில் இழுபறி என்றால் யாருக்கு ஆதரவு? இபிஎஸ் விளக்கம். என் கையை உடைத்தது அவர்தான் சவுக்கு சங்கர் பரபரப்பு பேட்டி. கோவை வ உ சி புள்ளிமான்களுக்கு விடுதலை. சவுக்கு சங்கருக்கு துணை நிற்போம் நடிகை விந்தியா பேட்டி. கடவுளாகவே இருந்தாலும் இங்கே அழகாக இருந்தால் தான் பார்ப்பாங்க போல். இபிஎஸ் விஜய்க்கு தருகிறார் திடீர் முக்கியத்துவம். கிணற்றில் குளிக்கச் சென்ற மூன்று சிறுவர்கள் மூழ்கி இறப்பு. விளம்பரப் பலகை உயிரிழப்பு பதினான்காக உயர்வு.